எத்தனை கர்ச்சீஃப் வச்சுருக்காரு பாருங்க, எத்தனை கர்ச்சீஃப். இந்த ஒரு கர்ச்சீஃப், இந்த ஒரு கர்ச்சீஃப், இந்த ஒரு கர்ச்சீஃப். என்ன இந்த கர்ச்சீஃபில் இருக்குது? சிட்டு பயலுக்கு, சிட்டு பிள்ளைக்கு என்ன இருக்குது இந்த கர்ச்சீஃபில்? சிட்டு குயிக். கொடு. அம்மா கர்ச்சீஃப் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கனா சொல்லியிருக்கனா சொல்லியிருக்கனா? தராதான். ஆ கொழுப்பை பார், கொழுப்பை பார். கொடு கொடு கொடு. கோசமாக காட்டுற தூக்கி காட்டிகிட்டு இருப்பாப்புல.
யார் என்ன இது வரீங்கன்னு நோட்டீஸ் பண்ணுறான்.
இப்படி பாரு, இப்படி எடு. அப்போ தான் வந்து அப்லோட் பண்ண முடியும்.